Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறோம். இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல் சமைச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எப்பவும் போல சாதம் செஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதம் கொஞ்சம் அதிகமாவே வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு குழம்பு அது போல வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க அந்த குழம்பு. அதனால சாதம் கம்மியா செஞ்சோம்னா பத்தாதுன்னு சொல்லி நல்லா பெரிய குண்டால வச்சுட்டாங்க. அப்படியே என்ன குழம்பு செஞ்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? இதுதாங்க அந்த குழம்பு. கத்திரிக்காய், இது கூடவே பாத்தீங்கன்னா காராமணி போட்டு சூப்பரா வந்து ஒரு புளி குழம்பு மாதிரி செஞ்சுட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த குழம்பு. களிக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. லஞ்சுக்கு இதுதான் கொடுத்து அனுப்ப போறேன். சூப்பரான கார குழம்பு, கத்திரிக்காய் காராமணி போட்டு கார குழம்பு செஞ்சுட்டேன். அடுத்ததா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தாங்க செஞ்சு வச்சிருக்கிறேன். நல்லா சூப்பர் சாஃப்டான தோசை. அப்படியே இப்படி வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்கியும் அடுத்ததா பாவக்காய் போட்டு புளி கொஞ்சமா போட்டு பொரியல் மாதிரி செஞ்சுட்டாங்க. இந்த பொரியல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கசப்பே இருக்காது. என்னடா பாவக்காய் போட்டுருக்காங்க கசப்பே இருக்காதுன்னு சொல்லி நினைப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2 பாவக்காய் போட்டு முள்ளங்கி 4 போட்டு செஞ்சிருக்காங்க. இந்த கசப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்து பேலன்ஸ் ஆயிடும். சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இன்னைக்கு அது போலதான் செஞ்சிருக்கேன். அப்படியே வாங்க அடுத்ததா வந்து சாம்பார் வச்சிருக்கேங்க. இந்த சாம்பார் வந்து தோசைக்காக செஞ்சிருந்தேன். சூப்பரான டிஃபன் சாம்பார், காயெல்லாம் போடாம செய்வோம்ல அது போல செஞ்சு வச்சுட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா கேரட் பொரியல் செஞ்சிருக்காங்க குட்டீஸ்க்காக. இன்னைக்கு வந்து டைம் கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுங்க. இந்த பனியில எங்கெங்க காலையில எழ முடியுது, நல்லா பெட்ஷீட் போத்தின்னு தூங்கதான் சொல்லுது. அதனால பாத்தீங்கன்னா எழுந்ததே லேட்டுங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுனாலும் துருவிட்டேன். அப்படி இல்லைன்னா பொடி பொடியா கட் பண்ணிட்டு பொரியல் செஞ்சிருந்தா இன்னும் டேஸ்டா இருந்திருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமா தேங்காவும் போட்டிருக்கேன். அடுத்ததா வந்து சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான சட்னிங்க இது. தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். காலையில பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்க்கு சாதம் தான் போட போறேன். அவன் வந்து சாதம் தான் சாப்பிடுவான். சாதம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கார குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இந்த குழம்பு சும்மாவே வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடலாம், அவ்வளவு நல்லா இருக்கும். தோசை கூட சாப்பிடுவா. நீ சாப்பிடு. அவ தோசை கூட சாப்பிடுவா. அவ்வளவுதான்ப்பா. பிரேக்ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் சாப்பிடுவா. தோசை இருக்கு, நிறைய வந்து சாதம் தான் பிடிக்கும். சரி வாங்க வந்து பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாதம் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா அன்சிகாவோட பாக்ஸுங்க சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சு வச்சிருக்கிற கேரட் பொரியல் வந்து அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. கேரட் வந்து சும்மாவே ஸ்நாக்ஸா கூட கட் பண்ணி வச்சு சாப்பிடுவா. அதனால வந்து அவளுக்கு கொஞ்சம் அதிகமாவே வச்சுட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா நிதிஷோட பாக்ஸ்.
அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரட் பொரியல் வச்சுக்கிறேன். சூப்பரா இருக்குங்க இந்த கேரட் பொரியல். இன்னும் முட்டை போட்டு செஞ்சா இன்னும் நல்லா இருக்குங்க. முட்டை போட்டு செய்யலைங்க இன்னைக்கு, தேங்காய் தான் போட்டு செஞ்சிருக்கேன். ஏன்னா முட்டை வந்து வீட்டுல இல்லை, அதனால போடல. இது வந்து பாக்ஸ் கம்மி கம்மியாவே போட்டுருவோமா, ஏன்னா அவன் சாப்பிட மாட்டான். இது வந்து பாத்தீங்கன்னா சரணையோட பாக்ஸ். அடுத்ததா வந்து குழம்பு போட்டு வச்சுக்கலாங்க. இது வந்து அன்சிகாவோட பாக்ஸ்ல குழம்பு போடுறேன். இது வந்து பூவரசி. கவி கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து பாக்ஸ், அவனுக்கும் கொஞ்சமா குழம்பு. பாக்ஸை காணுமே சொன்னேன். அவ்வளவுதான், சூப்பரா போட்டு வச்சுட்டாங்க. சூப்பரான சமையல் சமைச்சு டேஸ்டா வந்து பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிட்டேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கிறேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவுல பாக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.